ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாளை darmaraja dasami, யம தர்மராஜரை வழிபட வேண்டிய நாள். நீண்ட ஆயுள், நோயற்ற வாழ்க்கை, அமைதியான நிலையான திடமான மனம் இவை அனைத்தையும் சாத்தியமாக்குகிறது இந்த தினத்தில் செய்யும் யம தர்மராஜரின் வழிபாடு. அதனால் அனைவரும் இந்த darmaraja dasami தினத்தில் அவசியம் யம தர்மராஜரை வணங்க வேண்டும். நசிகேதன் கதை ஒருமுறை கேட்க வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. இதனால் மனோபலம் பெருகும், யமபயம் நீங்கும். அது மட்டுமல்லாமல் மரண பயத்தை உண்டாக்கும் நோய்கள் நீங்கி நீண்ட ஆயுளையும் தருகிறது. அதனால் நாம் darmaraja dasami பற்றியும் இந்த தினத்தில் சொல்ல வேண்டிய நான்கு வரி மந்திரம், இது கொண்டாடப்படும் கோவில், அனைவரும் அவசியம் இன்று கேட்க வேண்டிய நசிகேதன் புராணம் தெரிந்து கொள்ளலாம். சைத்திர மாத சுக்லபக்ஷ தசமி darmaraja தசமியாக அனுஷ்டிக்கப்படுகிறது. தசமி திதி மற்றும் மக நட்சத்திரம் ஆகியவை யம வழிபாட்டிற்கு உகந்த தினங்கள். இந்த தினத்தில் யம தீபம் ஏற்றியும் யம தர்ப்பணம் செய்தும் வழிபடப்படுகிறது. அன்று தர்மராஜ தேவமூர்த்தி தர்ப்பயாமி என்று அர்க்யம் விட வேண்டும், அல்லது காலதேவமூர்த்தி தர்ப்பயாமி என்று சொல்லி அர்க்யம் விடலாம். இதனால் யமபயம் நீங்கி நோய் நொடிகள் அண்டாமல் இருப்பதுடன் மரணத் தருவாயில் பயமின்றி இறைவனின் திருநாமத்தை ஜபிக்க தோன்றும் என்று பெரியோர்கள் கூறியுள்ளனர். இதற்கான கோவில் வலங்கைமான் நரிக்குடி கிராமத்தில் உள்ளது. இங்கு சுவாமி யமனேஸ்வரர். இந்த தலத்தில் யமன் தர்ம நெறிப்படி ஆண்டு சிவபெருமானை வழிபட்டதால் நெறிக்குடி என்று பெயர் பெற்றதாகவும் அதுவே மருவி நரிக்குடி என்றானதாகவும் சொல்லப்படுகிறது. பண்டைய காலத்தில் யமபுரி, தர்மபுரி, தர்மதேசம், யமபட்னம் என்ற பெயர்களுடன் இந்த தலம் விளங்கியுள்ளது. மனிதர்கள் ஒவ்வொருவரும் வாழ்வில் செய்யும் பாப புண்ணியங்களானது சூரிய சந்திரர்கள் சாட்சியாக யம தர்மராஜா முன்னிலையில் சித்திரகுப்தரால் அகர சந்தானி என்ற ஏட்டில் பதியப்பட்டு வருவதாக ஐதீகம். இந்த சித்திரகுப்த பதிவேடு அர்ப்பணிப்பு தலங்களில் ஒன்றாக இந்த நரிக்குடியும் சொல்லப்படுகிறது. இங்கு சுவாமி யமனேஸ்வரர், அம்பாள் யமனேஸ்வரி. ஒரு சதுர்கோடி யுகம் யமதர்மர் தனது மனைவியுடன் இந்த நரிக்குடியில் தங்கியிருந்து சிவபெருமானை வழிபட்டதாக இந்த தல புராணம் சொல்கிறது. யமனுக்கு தர்மர் என்ற பட்டத்தை கிருஷ்ணர் வழங்கியதாகவும் புராணம் சொல்கிறது. இங்கு உள்ள யம தீர்த்தம் சிறப்பு வாய்ந்தது. நேபாளத்தில் உள்ள கண்டகி நதியுடன் சூக்ஷ்ம சம்பந்தம் உள்ளதால் இது கண்டகி தீர்த்தம் என்ற பெயருடனும் அழைக்கப்படுகிறது. திரயம்பகம் யஜாமகி சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யு முக்ஷீய மாமிருதாத் என்ற மிருத்யுஞ்சய மந்திரத்தை உச்சரித்தபடி அமாவாசை பௌர்ணமி தினங்களில் இந்த யம தீர்த்த குளத்தை வலம் வந்து யமனேஸ்வரர் யமனேஸ்வரியை அர்ச்சனை செய்ய மரண பயம் நீங்கும், விபத்தினை தடுக்கலாம், தற்கொலை எண்ணம் நீங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த திருத்தலம் திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலத்திற்கு அருகில் மூன்று கிலோமீட்டர் தொலைவில், குடந்தை ஆலங்குடி என்னும் குருஸ்தலம் தாண்டி நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இது மட்டுமல்லாமல் யமபயம் நீங்கி ஆயுள் நீட்டிக்க வழிபட, பூஜைகள் செய்ய, பரிகாரங்கள் செய்ய சில முக்கிய கோவில்கள். இதை இந்த தினத்தில் மனதால் நினைத்தாலே புண்ணியம். தமிழ்நாட்டில் நாகை மாவட்டம் திருக்கடவூர் அமிர்தகடேஸ்வரர், வீரட்டேஸ்வரர், திருச்சிக்கு அருகில் உள்ள திருப்பைங்கீலி கோவில், திருவாரூர் மாவட்டம் ஸ்ரீவாஞ்சியம் வாஞ்சிநாதர், தஞ்சை மாவட்டம் திருவையாறு ஆட்கொண்டேஸ்வரர், சென்னை வேளச்சேரியில் ஸ்ரீ தண்டீஸ்வரர் கோவில், மேலும் குருஸ்தலம் ஆலங்குடிக்கு அருகில் உள்ள நரிக்குடி யமனேஸ்வரர் கோவில் போன்ற தலங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். மரண பயத்தை வெல்வது என்பது மரணத்தை எந்த இடையூறும் இல்லாமல் சமமாக ஏற்றுக்கொள்வது. மரணத்தின் போது இறைவனை நினைப்பதும் இறை நாமத்தை தியானித்து ஆன்மா இந்த உடலை விட்டு வெளியேறுவதும் விவரிக்க முடியாத பாக்கியம். நாம் செய்யும் யம வழிபாடு இதை சாத்தியமாக்க உதவுகிறது. இந்த தினத்தில் யம வழிபாட்டுடன் அதிதி வழிபாடு செய்வதும் முக்கியம். அதனால் யம தர்மராஜருக்கு அர்க்கியம் கொடுக்க மறக்க வேண்டாம். பித்ரு தேவதைகளுக்கு அளிக்கப்படும் நீர் தர்ப்பணம் என்றும், தேவதைகளுக்கு தெய்வங்களுக்கு அளிக்கப்படும் நீர் அர்க்கியம் என்றும் சொல்லப்படுகிறது. அர்க்கிய ஸ்லோகம் ஸ்கிரீனிலும் டெஸ்கிரிப்ஷனிலும் கொடுக்கப்பட்டுள்ளது, அதை பார்த்துக் கொள்ளலாம். இப்ப இந்த தினத்தில் சொல்ல வேண்டிய எளிமையான யம வழிபாட்டிற்குரிய நான்கு வரி மந்திரம் பார்க்கலாம். யமாய தர்மராஜாய மிருத்யவேச்ச அந்தகாய ச வைவஸ்வதாய காலாய சர்வபூத க்ஷயாய ச ஔதும்பராய தத்னாய நீலாய பரமேஷ்டினே விருகோதராய சித்ராய சித்ரகுப்தாய தே நமஹ. இதன் பொருள், யமனுக்கு வணக்கம், அனைத்தையும் கட்டுப்படுத்தி ஆள்பவருக்கு நமஸ்காரம், தர்மத்தின் இறைவனுக்கு வணக்கம், விவஸ்வானின் மகனுக்கு வணக்கம், காலத்தை தன் வடிவமாக கொண்டவனுக்கு வணக்கம், எல்லா உயிர்களின் மரணத்தையும் மேற்பார்வை செய்பவருக்கு வணக்கம், வல்லவனுக்கு வணக்கம், தத்னா என்ற பெயருடையவருக்கு வணக்கம், இருண்ட நிறமுள்ளவருக்கும் வணக்கம், அனைவராலும் வணங்கப்படுபவருக்கும் வணக்கம், மர்மமானவருக்கும் வணக்கம், தனது மர்மத்தை ரகசியமாக வைத்திருப்பவருக்கு வணக்கம், சித்திரகுப்தருக்கு வணக்கம். இது இந்த ஸ்லோகத்தோட பொருள். தினமும் ஆண்கள் செய்யும் சந்தியாவந்தனத்திலும் யமனை போற்றும் வகையில் யமவந்தனம் என்ற ஒன்று உள்ளது. இதன் பொருள் என்ன? நமது தினசரி வழிபாட்டிலேயே யம வழிபாடு அடங்கியுள்ளது என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. தினமும் யம வழிபாடு செய்ய வேண்டுமா என்ற பயமோ சந்தேகமோ வேண்டாம். யம வழிபாடு நமது ஆரோக்கியமான நோயற்ற வாழ்க்கைக்கு நமக்கு அருள் புரிகிறது. அதனால் இதுவும் அவசியமான ஒன்றுதான். நமது சோம்பேறித்தனத்தினாலேயே சித்தர்கள் நமக்கு அதை எளிமைப்படுத்தி தினமும் காலையில் குளித்த பிறகு ஸ்ரீ யமமூர்த்தி தர்ப்பயாமி என்று கூறி மூன்று முறை அர்க்கியம் கொடுத்தாலே இது யமனை சாந்தப்படுத்தும் என்று கூறியுள்ளனர். நாம இப்போ நசிகேதன் கதை தெரிந்து கொள்ளலாம். கடோபனிஷத்தில் வரும் முக்கியமான கதை நசிகேதன் பற்றியது. இந்த கதையில் முக்கிய அம்சம் நசிகேதன் எனும் ஒரு சிறுவனுக்கும் யமதர்மனுக்கும் இடையில் நடக்கும் ஒரு சர்ச்சை. நச்சிகேதனின் தந்தை வாஜஸ்ரவஸ் முனிவர். அவர் ஸ்வர்கலோகம் வேண்டி விஸ்வஜித் என்ற ஒரு பெரும் யாகம் செய்தார். பெரிய முனிவர்கள் ரிஷிகள்லாம் இந்த யாகத்துல கலந்து கொண்டனர். விஸ்வஜித் யாகத்தின் நிபந்தனை ரொம்ப விசித்திரமானது. உலகில் உள்ள அனைத்தையும் ஆளும் சக்தி பெறவே இந்த யாகம் செய்யப்படுகிறது. அவர் தனக்கு அனைத்து பலன்களும் பயன்களும் கிடைக்க வேண்டும் என்ற குறுகிய சிந்தனையுடன் இந்த விஸ்வஜித் யாகத்தை நடத்தினார். ஆனால் அது நிறைவேற்ற வேண்டுமென்றால் யாகம் செய்பவர் தன்னிடம் உள்ள அனைத்தையும் தானம் செய்ய வேண்டும். உண்மையில் யாகம் செய்பவர் எந்த பயனோ பலனோ கருதி யாகம் செய்யக்கூடாது. ஆனால் இவரோ பலன் ஒன்றையே கருத்தில் கொண்டு யாகம் நடத்தினார். மேலும் தான தர்மங்களும் முறையாக இதில் தரப்படவில்லை. அந்த காலத்தில் பசுக்களை ஒருவரின் முக்கிய சொத்தாக இருந்தது. நல்ல பசுக்களை கையில் வைத்துக் கொண்டே மரணத்துக்காக காத்திருக்கும் பால் சுரக்காத கறவை நின்ற உபயோகமற்ற பசுக்களையே தானமாக அளித்தார். அது மட்டுமா, பூமி தானம் என்று ஒன்றுக்கும் உதவாத வறண்ட பூமியை பூமி தானம் என்ற பெயரில் தானம் செய்தார். மேலும் தானம் கொடுப்பவர் நான் தானம் கொடுக்கிறேன் என்ற கர்வமோ அகம்பாவமோ துளியும் இருக்கக்கூடாது. ஆனால் இவரோ நான் கொடுக்கிறேன் என்ற கர்வத்துடன் ஒன்றுக்கும் பிரயோஜனமில்லாத பொருட்களையே தானமாக கொடுத்தார். இதை பார்த்த நசிகேதன் மிகவும் வருந்தினான். தந்தை செய்யும் செயலை பொறுத்து கொள்ள முடியாமல், தந்தையே, என்னை நீங்கள் யாருக்கு தானம் கொடுக்க போகிறீர்கள் என்று கேட்டான். ஒரு முறை இருமுறை இல்ல, மூன்று முறை கேட்டான். அதை கேட்ட அவனது தந்தைக்கு மிகுந்த கோபம் வந்தது. உன்னை நான் யமனுக்கு தந்தேன் போ என்றார். எப்போதும் பெரியவர்கள் பெற்றவர்கள் எல்லாம் எந்த கோபம் வந்தாலும் தகாத வார்த்தைகளை உபயோகிக்க கூடாது என்பதற்கு இவரது தந்தையே ஒரு எடுத்துக்காட்டு என்று சொல்லலாம். இதிலிருந்து நமக்கும் ஒரு பாடம். எப்பேற்பட்ட கோபம் வந்தாலும் வார்த்தைகளை தவறவிடாமல் அமைதி காக்கலாம். தானே பின்னர் அது சரியாகும். முயற்சி செய்யலாம். தந்தை சொன்னதை வேதவாக்காக எடுத்துக்கொண்டான் நசிகேதன். யமலோகம் புறப்பட தயாரானான். வாஜஸ்ரவசோ மகனை தடுத்து பார்த்தார். கோபத்தில் சொன்னதப்பா, போக வேண்டாமப்பான்னு மகனோடு மன்றாடினார். மகனோ கேட்கவில்லை. நசிகேதன் யமலோகம் நோக்கி புறப்பட்டான். போகும் முன் தனது தந்தையிடம், நமது முன்னோர்கள் பலவித யாகங்களை எல்லாம் செய்துள்ளார்கள். ஆனால் யாரும் இது போல் நடந்ததில்லை. தாங்கள் செய்தது மகா பாவம். அதற்கான தண்டனையை நான் அனுபவிக்கிறேன் என்று சொல்லி அவன் யமலோகம் நோக்கி புறப்பட்டான். யமலோகம் போற வழியெல்லாம் ஒரே இருள், முட்கள், பூச்சி நிறைந்து அவன் வைதரணி ஆறு வரும்போது ரத்தம், சீழ், சிறுநீர், மலம், கொடிய பிராணிகள் அப்படி இருக்கும் ஒரு நதிகளில் பாவிகளான ஆத்மாக்கள் எல்லாம் விழுந்து துன்பப்பட்டு கொண்டிருந்தார்கள். அப்போது அங்கே பசுக்கள், தானமாக கொடுத்த பசுக்கள் எல்லாம் இருக்கும் இல்லையா, கோதானம் கொடுத்திருப்போம் இல்லையா, அந்த பசுக்கள் அவர்களை ஆற்றிலிருந்து இக்கரையிலிருந்து அந்த கரைக்கு கொண்டு சேர்த்து கொண்டிருந்தன. அவை அந்த பாவிகள் தானமளித்த பசுக்கள் தானே. சில மெலிந்த பசுக்கள் பாவிகளை மீட்க முயற்சித்து முடியவில்லை, விட்டுவிட்டு சென்றன. இவைகளெல்லாம் பார்த்து கொண்டே எந்தவித சிரமமும் இல்லாமல் நசிகேதன் யமலோகத்தை வந்து அடைந்தான். அவன் யமலோகம் அடைந்த நேரம் அங்கு யமன் இல்லை. அவர் தனது தந்தை சூரிய தேவனை பார்க்க சென்றிருந்தார். இச்சித்திரகுப்தன் நசிகேதனை வரவேற்றான். சிறுவனே, உனக்கு இப்போது வருவதற்கான காலமே இல்லையேப்பா, அதுவும் பூத்த உடலிலேயே நீ வந்திருக்கிறாயே, என்ன விஷயம்? நசிகேதனும் நடந்ததை விவரித்தான். நான் திரும்பி போக மாட்டேன், யமனை பார்க்க வேண்டும், அவரிடம் என் தந்தை சொன்னதை நான் சொல்ல வேண்டும் என்று கூறி யமனின் மாளிகையின் முன்பே மூன்று நாட்கள் காத்திருந்தான். யம தர்மராஜன் யமலோகப்பட்டினம் திரும்பி வந்தான். சித்திரகுப்தன் மூலம் செய்தி அறிந்தான். அதிர்ந்து போனான். ஒரு விருந்தினனை நசிகேதனை மூன்று நாட்கள் காக்க வைத்து விட்டேனே, தனக்கு பாவம் வந்து சேருமே என்று வருத்தப்பட்டு நசிகேதனை நோக்கி, உன்னை மூன்று நாட்கள் உணவின்றி தங்க நேர்ந்தது நான் செய்த குற்றம், அதனால் என்னை தயவு செய்து மன்னிக்க வேண்டும். இந்த பழி நீங்க என்னை இந்த பாவம் பிடிக்காதவாறு இருக்க இந்த மூன்று தினங்களுக்கு தினம் ஒரு வரம் வீதம் உனக்கு மூன்று வரங்களை தந்தேன், நீ பெற்றுக்கொள்னு சொல்றார். அதற்கு நசிகேதன் யம தர்மராஜாக்கு நன்றி சொன்னான். மூன்று வரங்களில் முதல் வரமாக, நான் திரும்பி செல்லும் போது எனது தந்தை என்னை சரியாக புரிந்து கொண்டு எந்த கோபமும் படக்கூடாது, தெளிந்த மனதுடன் என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னான். உடனே யம தர்மராஜனும் ததாஸ்து, என்னுடைய அருளால் உனது தந்தை உன்னை முன்பு போலவே ஏற்றுக்கொள்வார்னு வரம் தந்தான். இரண்டாவதாக, எந்த ஒரு யாகத்தை செய்தால் மக்கள் ஸ்வர்கலோகத்தை அடைய முடியும்னு இரண்டாவது வரமாக நசிகேதன் கேட்கிறான். யம தர்மராஜனும், நசிகேதா, சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லும் யாகத்தை பற்றி சொல்கிறேன் கேள். சொர்க்கத்தை தருவதும் இந்த பிரபஞ்சத்துக்கு ஆதாரமானதுமான அந்த அக்னியானது இதய குகையில் உள்ளது. அதாவது புறக்கிரியைகள்னு சொல்லும் போது புறத்தே செய்யப்படும், வெளியில் செய்யப்படும் செயல்களால், அதாவது வெளியே செய்யப்படும் யாகத்தால் அது சொர்க்கத்தை தருகிறது. அதே அக அக்னியாக, ஆன்ம அக்னியாக கொண்டு வித்யையாக செய்யப்படும் போது அது பிரபஞ்சத்துக்கு ஆதாரமான இறைவனை அடையும் சாதனையாக ஆகிறது என்றான் யமதர்மன். யாகம் செய்யும் வழிமுறைகளை எல்லாம் உபதேசித்தான். நசிகேதன் அழகாய் புரிந்து கொண்டு திரும்பி சொன்னான். யம தர்மராஜனுக்கோ சந்தோஷம். உனக்கு இன்னொரு வரம் தருகிறேன் என்று கூறி, இன்றிலிருந்து இந்த யாகம் உனது பெயரிலேயே நசிகேத யாகம் என்று அழைக்கப்படும் என்று கூறி, ஒளி பொருந்திய ஒரு கண்ணை பறிக்கக்கூடிய ஒரு மாலையையும், அது பல யாகங்களின் அறிவை குறியீடாக உணர்த்தும் ஒரு மாலை, அதையும் நசிகேதனுக்கு பரிசாக வழங்கினான் யமதர்மன். பின் உன்னுடைய மூன்றாவது வரம் என்ன என்று கேட்க, நசிகேதன் மரணத்துக்கு பிறகு வாழ்வு உண்டு என்று சிலரும் சிலர் இல்லை என்றும் சொல்கின்றனர். இதை பற்றி உன்னிடம் கேட்டு தெளிவு பெற விரும்புகிறேன் என்று கூறினான். முதல் இரண்டு வரங்களை நசிகேதனுக்கு உடனேயே வழங்கிய யமன் மூன்றாவது வரத்தை தருவதற்கு முன் அதற்கு தகுதி நசிகேதனுக்கு உள்ளதா என்று சோதிக்கிறார். உனக்கு ஸ்வர்கலோகம் பிரம்மலோகத்துக்கெல்லாம் சொல்வதற்கு வழி சொல்கிறேன். உனக்கு நான் பல சம்பத்துக்கள் தரேன். செல்வம், பொன், மணி, முத்து, ஆபரணம், ஐஸ்வர்யம், இன்னும் என்னவெல்லாம் வேணும் கேள். என்ன சுகங்கள் எல்லாம் வேணும், மகாராஜா ஆகணுமா, இன்னும் என்னவெல்லாம் வேண்டுமோ கேள், எல்லாமே தருகிறேன். ஆனா நீ இந்த வரத்தை மட்டும் கேட்காதே, இதுக்கு இணையாக எதை வேண்டுமானாலும் கேள், தருகிறேன்னு யம தர்மராஜன் சொல்கிறார். நிலையற்ற அந்த லோகங்கள் எல்லாம் எனக்கு வேண்டாம், அதெல்லாம் அழியக்கூடியது. இந்த வாழ்வு நிலையற்றது, கிழத்தன்மை அடைந்தவுடன் அனைத்தையும் நாமே வெறுத்து ஒதுக்கி விடுவோம். எனக்கு உனது தரிசனமும் வரமும் சாமான்யமாக கிடைக்காது. நான் பெரும் பேறு பெற்றவன். மேலும் உன்னை தரிசித்த மாத்திரத்திலேயே எனக்கு சகல ஐஸ்வர்யங்களும் வந்துவிடும் என்பதில் சந்தேகமில்லை. ஆதலால் எனக்கு இந்த வரம்தான் வேண்டும் என்பதில் நசிகேதன் பிடிவாதமாக இருந்தான். யமதர்மன் நசிகேதனின் மன உறுதியில் மகிழ்ந்தான். நசிகேதா, உண்மையை அடைவதில் நீ உறுதியாக இருக்கிறாய், உன் விருப்பத்தை பூர்த்தி செய்கிறேன் என்று மிகவும் உயர்ந்தது மேலானது ஸ்ரேயஸ் என்றும் சுகமானது பிரேயஸ் என்றும் சொல்லி மேலும் ஆன்மாவை பற்றியும் அதை அடையும் பலன்களையும் விரிவாக நச்சிகேதனுக்கு எடுத்து கூறினார் யம தர்மராஜர். முதலில் லட்சியத்தை அடைவதற்கான மந்திரம் ஓம் என்பது உடல், உயிர், ஆன்மா என்ற மூன்றின் சேர்க்கையே ஒரு மனிதனாகிறான். பொதுவாக மரணம் என்று குறிப்பிடப்படுவது உடம்பின் மரணம் மட்டும்தான். அதாவது உடலுக்குத்தான் மரணம், ஆன்மா பிறப்பற்றது, நிலையானது, அழியாதது. மரணத்துக்கு பிறகு சில உயிர்கள் மனித உடம்பை பெறுகின்றனர், சில உயிர்கள் தாவரம் போன்ற நிலைகளை அடைகின்றனர். வினை பயனும் பெற்ற பிறவியும் எப்படியோ அப்படியே அடுத்த பிறவி அமையும். ஆன்மா ஒன்றாக இருந்தாலும் பல்வேறு உயிரினங்களில் அந்தந்த வடிவங்களில் விளங்குகிறது. அதே வேளையில் அந்த வடிவங்களுக்கு வெளியேயும் திகழ்கிறது. ஆன்ம அனுபூதி, இறை அனுபூதி என்பது ஓர் அனுபவம், அது உணர வேண்டியது. இறைவன் பேராற்றலின் உறைவிடம் என்பதை அறிய வேண்டும். அவ்வாறு உணர்பவனே மரணமில்லாத பெருநிலையை அடைகிறான். மனதை சார்ந்திருக்கும் எல்லா ஆசைகளும் விலகும் போது மனிதன் மரணமற்றவனாகிறான். மனிதன் எல்லா முடிச்சுகளும் அவிழும் போது மனிதன் மரணமற்றவனாகிறான். மரணத்துக்கு பின் நல்லது செய்தவர்கள் சொர்க்கம் அடைவார்கள், தீமை செய்தவர்கள் நரக்கம் அடைவார்கள். ஆனால் முக்கியமானது என்ன? இந்த உடம்புக்குத்தான் அழிவு, அதில் கொடிக்கொண்டிருக்கும் ஆன்மாவுக்கு அழிவில்லை. அதனால் உடலை மனதால் கட்டுப்படுத்தி தீமை செய்யாமல் நன்மை செய்து நன்னெறிப்படி வாழ்பவர் மரணத்துக்கு பின்னும் பேசப்படுவார்கள். அதனால் மரணத்துக்கு பின்னும் புகழ் உடம்பு பெறுவார்கள். இப்படி யமதர்மன் தனது உபதேசத்தை நிறைவு செய்தான். அதை கேட்ட பின் நசிகேதன் மரணமற்றவனானான். இந்த ஆத்ம தத்துவம் எனும் பிரம்ம தத்துவத்தை அறிந்தவர்கள் உயிருடன் இருக்கும் போதே ஜீவ முக்தி மனநிறைவு அடைந்து பின்பு மரணத்திற்கு பின் விதேக முக்தி எனும் பிறப்பில்லாத பேரின்ப பெருவாழ்வு அடைகிறார்கள் என்று யமதேவர் கூறினார். மேலும் சகல சம்பத்தும் ஐஸ்வர்யங்களும் அவனுக்கு தந்து அவனை வழி அனுப்பி வைத்தார். இதுவே நசிகேதன் வரலாறு. இதை தெளிவாய் உணர்ந்து வழுவாமல் பின்பற்றினால் நசிகேதன் ஆகலாம். இதை கேட்பவர் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகல சம்பத்துக்களுடன் மரண பயமின்றி வாழ்வார்கள் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. இதை இந்த தர்மராஜ தசமியில் கேட்பதே மகாபாகியம். இதனால் பயன்பெற்றவர்கள் இதை பகிரவும். அடுத்த பதிவில் வேறொரு விஷயத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.